Hello friends, welcome to Rathi P G T R B. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெய்னி மார்னிங் தாங்க. அதுலேயே ஒரு ஸ்மூத்தான வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம ஸ்டடி vlog தாங்க பார்க்க போகிறோம். சரி, படிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து மாடி தோட்டத்தை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம மாடி தோட்டத்தில் ஃப்ளவர்ஸு அண்டு ஃப்ரூட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மைண்ட் ஃப்ரீயாக கிடச்சிது. ஏன்னா தம்பி தூங்கிட்டு இருக்கும்போதே சும்மா ஒரு விசிட் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி க்ளவுடி மார்னிங்காக இருக்கறனால வீட்டுக்குள்ளேயெல்லாம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. நம்ம என்ன தான் இருந்தாலும் தம்பி தூங்கிட்டு இருந்தானா லைட்டும் போட முடியாது. சரி, அப்படியே உட்காந்து கொஞ்சம் கிடைக்கிற டைமில் ஒரு நோட்ஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம், இல்லை படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கிற டைம் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே ஒரு மைண்ட்லாம் ஒரு ஸ்லோலியாக இருக்கும், லோன்லியாக இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் தூங்குற இது வந்து இந்த மாதிரி ஒரு சமயத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆனாலும் அதையும் மீறி நம்மளுக்கு எக்ஸாம் இன்னும் பதினஞ்சு நாள் பக்கத்தில் கூட இல்லை. ஸோ அதுக்காக வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கணும்னு நான் வந்து அந்த இருட்டுலேயும் சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா வீடெலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட்டில் வேறு போயிடுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் இருட்டாக தான் ஆயிடுச்சு. சரி, தம்பி தூங்கிட்டு இருந்தானா அந்த சமயத்தில் நம்ம ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் இந்த ப்ரிப்பரேஷன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மேக்ஸு, தமிழ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ், இதுக்கெலாம் வந்து முக்கியமாக அதிக கான்சன்ட்ரேஷன் கொடுத்து சைக்காலஜி பேஸ் சைடு பேஸ் அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ், ப்ரீவியஸ் கொஷின்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதில் பார்க்கும்போது என்னென்ன டாபிக்ஸ் வருதோ அதுலேயும் ரிலேட்டடாக பார்த்துட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களாம் எப்படி படிக்கிறீங்க, என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். யூடியூப் சேனல்ஸ் எந்தெந்த சேனல்ஸில் நல்லதாக போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் வந்து சில யூடியூப் சேனல்ஸ் பார்த்து தான், ஏன்னா என்கிட்ட சில புக்ஸ் இல்லை, சயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா என்கிட்ட புக்ஸ் எல்லாம் இல்லைங்க. ஸோ அதனால் வந்து டாபிக்ஸ் வைஸாக போட்டு தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். இங்கிலீஷும் பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட புக்ஸ் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நான் போய் மறுபடியும் புக்ஸ் கலெக்ட் பண்ணி படிக்கிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ அந்த டாபிக்ஸ்க்கு எது எது இம்பார்ட்டன்ட் சொல்லி சில வீடியோஸில் நல்லாவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம பார்த்து நம்ம சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நான் பார்த்து நோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கைப்பட எழுதி வச்சேனா தாங்க என் மைண்டில் பதியும். நீங்களாம் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னே படிக்கிறவங்களா இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் தாங்க. ஆனால் மேக்ஸ் வந்து நான் போட்டு பார்ப்பேன் எப்பயுமே. மேக்ஸ் வந்து ஒவ்வொன்றா நம்ம சம்ஸ் வந்து போட்டு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து அதுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கும். எப்பயுமே நம்ம வந்து படிக்கும்போது ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டோடு படிக்கணும். நிறைய பேர் கேட்குறீங்க எப்படி வந்து டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது எதுவும் இல்லைங்க. தம்பி தூங்கும்போது அந்த கிடைக்கிற டைமில் நான் யூட்டிலைஸ் பண்ணிக்குவேன். அவன் முழிச்சிருக்கும் போதே வேலைகள்லாம் கொஞ்சம் வீட்டில் இருக்கும்போது செஞ்சுக்குவேன். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே பொண்ணுங்களாக இருக்கும்போது ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம இந்த வேலை செய்யலாம்னு நினைக்கும் போது செய்ய முடியாது, இப்போ படிக்கலாம்னு நினைக்கும் போது படிக்க முடியாது. அனதர் ஒர்க் வரும், வெளியே போகிற வேலை வரும், அந்த மாதிரி இருக்குது. எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்கனால இப்போ எப்படி என்னால் கவர் பண்ண முடியுங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கிது, இல்லை இந்த மாதிரி படித்து பாருங்கள் சிஸ் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுனாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து மேக்ஸில் எது எது இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க டாபிக்ஸு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோ நோ யோசிச்சிருக்கேன். இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்த்துட்டு போ பார்த்து அந்த மாடலில் இப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு பார்க்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். சரி அப்படின்னு கிடைக்கிற சோர்ஸை வச்சு தான் நான் வந்து யூடியூப்பில் ஏதாவது நோட்ஸ் ஏதாவது கிடச்சிது அந்த மாதிரினா பார்த்து தான் நான் வந்து நோட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்து பார்த்து எழுதி வச்சுட்ருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி படிக்கிறீங்க? நீங்கள் எழுதி வச்சுட்டு படிப்பீங்களா, இல்லை ஏற்கனவே ஆல்ரெடி நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்களான்னு? ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளவுடி மார்னிங்னால பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இருட்டாக மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் முன்னாடியே நான் எடுத்து வச்சிருந்த நோட்ஸ் தாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கும் போது நம்ம ஒரு தாட்டி க்ரோ த்ரூ பண்ணுறோம், நைட்டு தூங்குறோம், தூங்க தம்பி தூங்கிட்டு இருக்கான் மடியில் படுக்க வச்சிருக்கோம்னா கூட சைடில் அந்த மாதிரி நோட்டை வச்சு நம்ம பார்த்துட்டு இருந்தாவே போதும். அந்த மாதிரி தான் வந்து நான் அதுக்காக தான் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது. சிலர் புக்ஸ் வச்சுருப்பீங்க, புக்ஸ் வச்சு படிக்கிறவங்க படிக்கலாம். ஆனால் புக்ஸும் இல்லை, மெட்டீரியல்ஸும் இல்லை, நோட்டும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரிக் நீங்கள் கைப்பட எழுதி வச்சிருக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்பயுமே நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. நம்மளுக்கு கடைசி வரைக்கும் இது நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்ம வந்து இது மாதிரி படிக்கிறதுக்கு இப்படி நம்ம வந்து மோட்டிவேட்டாக எழுதி வச்சிருந்தோம் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே பார்த்துக்கலாம். தென் நீங்கள் ஜென்ரலாக வந்து எவ்வளோ நேரம் படிப்பீங்க, எப்படி நீங்கள் டைம் மேனேஜ் பண்ணுறீங்க, அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, பேபி வச்சுருக்கீங்க அப்படின்னா எந்த மாதிரி நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா நான் எடுத்து வச்சுருக்க நோட்ஸ் தான். சைக்காலஜி, சைக்காலஜியில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி வருது, அப்புறம் முக்கியமான அறிஞர்களோட நேமு, அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, அது எல்லாமே நான் வந்து நோட்ஸ் மாதிரி நான் எழுதி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து நான் எனக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி பேசிக்காக ஒரு மாதிரி ஹேண்ட் ரைட்டிங்லாம் கொஞ்சம் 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 தான் இருக்கும், அதெல்லாம் பார்க்காதீங்க. பேசிக் கான்செப்டே எனக்கு எப்படி புரியுது, அதை நான் எப்படி யூஸ்ஃபுல்லாக எழுதி வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எழுதியிருக்கேன். இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சா அது உங்களுக்கு புரியுமா அப்படிங்கிறது சுத்தமாக எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரு மாதிரி எனக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி பேசிக்காக ஈஸியாக இது இப்படி இது அப்படி அந்த மாதிரிங்கிற மாதிரி தான் நான் எழுதி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து சிக்ஸ்த்து டு எயித் போயம், அந்த போயத்தில் இருக்க இம்பார்ட்டன்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்துட்டு அப்படியே போகாதீங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க மோட்டிவேஷன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends, thanks for வாட்சிங். எல்லோரும் சூப்பராக படிங்க. All the best.
அம்மா.